அனைவருக்கும் வணக்கம். சேலம் மாவட்டம் கொளத்தூரை சேர்ந்தவர் தான் நல்லசாமி. இவருக்கு 38 வயசாகுது. ஜேசிபி ஆபரேட்டராக வேலை பார்த்து வராரு. இவருடைய மனைவி தான் சிந்தாமணி. இவங்களுக்கு 32 வயசு ஆகுது. இருவருமே தற்போது ஈரோடு மாவட்டம் பவானி சாகரில் வாடகைக்கு வீடெடுத்து அங்கு வசித்து வராங்க. நல்லசாமியோடைய நண்பர் தான் கொளத்தூரை சேர்ந்த சந்திரன். இவருக்கு 35 வயசு ஆகுது. இவரும் நல்லசாமியோட ஜேசிபி ஆபரேட்டராக வேலை செஞ்சுட்டு வராரு. கடந்த 2017ஆம் ஆண்டு குடும்ப தகராறு காரணமாக சொத்து பிரச்சனையில் தன்னுடைய தாத்தா பாட்டி ஆகிய சந்திரன் வந்து தன்னுடைய நண்பன் உதவியாக நல்லசாமியுடைய உதவியோடு கொலையும் செஞ்சிருக்காரு. இதன் காரணமாக கடந்த 2017ஆம் ஆண்டு இருவரும் கொலை வழக்கில் கைது செய்யப்பட்டு சிறையில் அடைக்கப்பட்டாங்க. கடந்த ஒரு வருடத்திற்கு முன்பு தான் தாத்தா பாட்டியை கொலை செய்த குற்றத்திலிருந்து சந்திரன் வந்து ஜாமீனில் வெளியே வந்தார். அப்படி வெளியே வந்த சந்திரன் தன்னுடைய நண்பரான நல்லசாமியோட வீட்டுக்கு போயிருக்காரு. அவருடைய குழந்தைகளெல்லாம் பார்த்து அவங்களுக்கு தேவையான தின்பண்டங்களையும் வாங்கி கொடுத்து அவருடைய மனைவியான சிந்தாமணி கிட்ட நல்லா விசாரிச்சுட்டு வந்திருக்காரு. அதன் பிறகு அவருடைய மனைவியான சிந்தாமணிக்கு சில உதவிகளையும் செஞ்சுட்டு வந்திருக்காரு. இப்படி அடிக்கடி சிந்தாமணியை வந்து அவருடைய நண்பரான சந்திரன் வந்து சந்தித்ததால் 8 வருஷமாக கணவனை பிரிந்த ஏக்கத்திலிருந்த சிந்தாமணிக்கு அவருடைய கணவனின் நண்பரான சந்திரனோட வந்து நெருக்கம் ஏற்பட்டிருக்கு. தன்னுடைய கணவன் இன்னும் ஒரு வருஷத்துக்கு அப்புறமா தான் வந்து வெளியே வர போறாரு அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்ட சிந்தாமணி, நாம ஏன் அது வரைக்கும் உணர்ச்சிகளை கட்டுப்படுத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு அவருடைய நண்பரான சந்திரனோட உல்லாசமாக இருக்க ஆரம்பிச்சிருக்காங்க. அதன் பிறகு சந்திரனும் சிந்தாமணியும் வீட்டில் அடிக்கடி உல்லாசமாக இருப்பதை வழக்கமாக வச்சிருந்திருக்காங்க. இப்படி சந்திரன் நல்லசாமியோட வீட்டுக்கு அடிக்கடி வந்து செல்வது அக்கம் பக்கத்திற்கு சந்தேகத்தையும் ஏற்படுத்தியிருக்கு. ஒரு கட்டத்தில் இவங்க இந்த விஷயத்தை நல்லசாமியோடைய உறவினர்கிட்டையும் சொல்லியிருக்காங்க. அவங்களும் வந்து பார்க்கும்போது இவங்க ரெண்டு பேரும் அடிக்கடி வீட்டுக்கு வரதை கண்டிச்சிருக்காரு. ஆனால் இருந்த போதிலும் சந்திரனும் சிந்தாமணியும் வந்து கேட்குறதா இல்லை, தன்னுடைய கள்ளக்காதலை வந்து தொடர்ந்துருக்காங்க. இந்த நிலையில தான் கொஞ்சம் நாளைக்கு முன்னாடி நல்லசாமி அவரும் வந்து ஜாமீனில் வெளியே வந்திருக்காரு. வெளியே வந்த நல்லசாமி கிட்ட அவருடைய குடும்பத்தார் வந்து உன்னுடைய மனைவியான சந்திராவும் உன்னுடைய மனைவியான சிந்தாமணியும் சந்திரனும் வந்து தகாதவர்கள் இருக்கிறாங்க. சந்திரன் அடிக்கடி உன்னுடைய வீட்டுக்கு வந்து நைட்லாம் தங்குற மாதிரி தெரியுது அப்படிங்கிற மாதிரி விஷயத்தை வந்து சொல்லியிருக்காங்க. இதை வந்து என் நண்பன்லாம் அப்படி கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு நல்லசாமி தன்னுடைய உறவினர்கிட்ட சண்டை போட்டிருக்காரு. அதன் பிறகு அக்கம் பக்கத்தில் உள்ளவங்களும் இதே விஷயத்தை வந்து சொல்லியிருக்காங்க. நீ வந்து சிறையில் இருக்கும்போது உன் நண்பனான சந்திரன் அடிக்கடி உன்னுடைய வீட்டுக்கு வந்து போய் தங்கிட்டு போகிற மாதிரிலாம் தெரியுதுப்பா, கொஞ்சம் என்ன ஏதுன்னு பார்த்துக்கோ அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. இதன் பிறகு தான் வந்து நல்லசாமிக்கு தன்னுடைய மனைவியின் மீதும் தன்னுடைய நண்பன் மீதும் வந்து சந்தேகம் ஏற்பட்டிருக்கு. ரகசியமாக தன்னுடைய மனைவியை வந்து வேவு பார்க்கவும் ஆரம்பிச்சிருக்காரு. அதே போல் தன்னுடைய குழந்தைகளையும் அழைத்து அடிக்கடி சந்திரன் வீட்டுக்கு வந்துட்டு போறாரா அப்படிங்கிற மாதிரியும் விசாரிச்சிருக்காரு. அப்போது வந்துட்டு போறாரு அப்படிங்கிறத குழந்தைகளும் உறுதிப்படுத்தியிருக்காங்க. இதனால் நம்மளே வந்து உறுதிப்படுத்திக்கணும், நம்ம கண்ணாலேயே வந்து அதை பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு மனைவி கிட்ட நான் வந்து வெளியூருக்கு வேலைக்கு போகிறேன், காலையில் தான் வருவேன் அப்படின்னு சொல்லிட்டு தன்னுடைய மனைவியான சிந்தாமணி கிட்ட சொல்லிட்டு நல்லசாமி வந்து வெளியூர் போகிறாரு. உடனே இதுதான் நல்ல சாக்கு அப்படின்னு சொல்லிட்டு சிந்தாமணி உடனடியாக அவருடைய நண்பனான சந்திரனுக்கு ஃபோன் பண்ணி உல்லாசமாக இருக்குமாறு வீட்டுக்கு வந்து அழைக்கிறாங்க. அதுக்கப்புறம் சந்திரனும் வீட்டுக்கு வந்து சிந்தாமணியோட உல்லாசம் அனுபவிக்கிறாரு. வெளியூர் போகிறேன்னு சொன்ன நல்லசாமி கொஞ்சம் நேரத்துக்கு பிறகு வீட்டுக்கு வந்து ரகசியமாக கண்காணிக்கிறாரு. அப்போது வீட்டில் சிந்தாமணியும் நல்லசாமியும் சிந்தாமணியும் சந்திரனும் வீட்டில் இருக்கிறத அவர் உறுதிப்படுத்துகிறார். இது அவருக்கு பெரிய அதிர்ச்சியை வந்து கொடுக்குது. தன்னுடைய சொந்தக்காரங்க அக்கம் பக்கத்தில் உள்ளவங்களாம் சொல்லும்போது நம்பாதவ தன்னுடைய கண்ணாலேயே அதை பார்த்ததுமே தன்னுடைய நண்பன் மீது கடுமையான ஆத்திரத்தில் இருந்திருக்காரு. சரி, தன்னுடைய நண்பரை வந்து கொலை செய்யணும் அப்படிங்கிறத முடிவு பண்ணிட்டாரு. அதன் பிறகு கடந்த வியாழக்கிழமை இரவு என்ன பண்ணியிருக்காருன்னா, தன்னுடைய நண்பனை தன்னுடைய வீட்டுக்கு மது அருந்ததுக்காக அழைச்சிருக்காரு. அப்போது நல்லசாமியும் அவருடைய நண்பன சந்திரனும் வீட்டில் மது அருந்திருக்காங்க. அப்போ நல்லசாமி சந்திரனுக்கு நிறைய ஊற்றி ஊற்றி நல்லசாமி கொடுத்துருக்காரு. மது போதை அதிகமானதால் சந்திரனால் எந்திரிச்சு நடக்க முடியல. அப்போ நல்லசாமி சொல்லியிருக்காரு, உன்னால் எந்திரிச்சு போக முடியல, நீ பேசாமல் வீட்டுக்குள்ளே தூங்கு, நானும் என் பொண்டாட்டி பிள்ளையும் வெளியே தூங்குறோம் அப்படின்னு சொல்லிட்டு நல்லசாமி அவருடைய மனைவி அப்புறம் குழந்தைகள் எல்லாருமே வந்து வீட்டுக்கு வெளியே தூங்கியிருக்காங்க. வீட்டுக்குள்ளே வந்து சந்திரன் மட்டுமே வந்து படுத்திருந்திருக்காரு. அப்புறம் அதிகாலை சுமார் ஒரு 3 மணி அளவில் போதையில் இருந்த சந்திரனை எப்படியாவது கொலை செஞ்சணும் அப்படின்னு சொல்லி முடிவு பண்ண நல்லசாமி அவன் தூங்கிட்டு இருக்கும் போதே வீட்டுக்கு வெளியே இருந்த ஒரு பெரிய பாறாங்கல்லை எடுத்து வந்து ஒரு பெரிய கல்லை எடுத்துகிட்டு வந்து சந்திரனுடைய தலை மீதே வந்து போட்டு அவருடைய முகத்தையே வந்து சிதைச்சிருக்காரு. இதனால் சம்பவ இடத்திலேயே துடிதுடித்து பரிதாபமாக அவருடைய நண்பனான சந்திரன் இறந்து போயிட்டார். இந்த தகவலை அளித்த பவானிசாகர் காவல்துறையினர் சம்பவ இடத்திற்கு வந்து தற்போது விசாரணை நடத்திட்டு வராங்க. மனைவியுடன் கள்ள தொடர்பு வைத்திருந்த சந்திரனை கொலை செய்த நல்லசாமி நேரடியாக பெரிய காளிப்பட்டி கிராம நிர்வாக அலுவலரான சுரேஷ் பாபு சென்று தன்னுடைய நண்பனை வந்து மனைவியோட தகாது வந்ததால் கொலை செஞ்சுட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் வந்து சரணடைஞ்சிருக்காரு. பின்னர் விஏஓ சுரேஷ் பாபு சரணடைந்த நல்லசாமியை பவானிசாகர் பொறுப்பு காவல் ஆய்வாளரான சரஸ்வதியோட வந்து ஒப்படைச்சிருக்காரு. இதனை அடுத்து நல்லசாமியை கைது செய்த ஆய்வாளரான சரஸ்வதி அவர் மீது வழக்கு பதிவு செய்து விசாரணையை மேற்கொண்டார். மேலும் சந்திரனுடைய உடலை கைப்பற்றி சத்தியமங்கலம் அரசு மருத்துவமனைக்கு பிரேத பரிசோதனைக்காக அனுப்பி வச்சிருக்காங்க. பின்னர் நல்லசாமியை நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி கோவை மத்திய சிறையிலும் அடைச்சிருக்காங்க. நண்பனுக்காக கொலைக்கு உதவி செய்து சிறைக்கு சென்று 8 வருடங்கள் கழித்து ஜாமீனில் வெளியே வந்தவுடன் தனது நண்பனே தனக்கு துரோகம் இழைத்ததால் தாங்கிக் கொள்ள முடியாத காரணத்தால் நண்பனையே கொலை செய்த சம்பவமானது பெரிய கள்ளிப்பட்டி கிராமத்திலேயே தற்போது பெரும் பரபரப்பையும் அதிர்ச்சியையும் ஏற்படுத்தியிருக்கு. இதை பற்றி உங்களுடைய கருத்துக்களை கீழே இருக்கக்கூடிய கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.